நண்பர்களே, இன்று நாம் கேட்கப் போகும் கதை உங்கள் இதயத்தை ஆழமாக தொடும் ஒரு உண்மை. இது சாதாரணமான கற்பனை அல்ல. இது கருட புராணத்தில் மிக விரிவாக குறிப்பிடப்பட்ட ஆன்மாவின் மர்மமான பயணத்தை பற்றிய செய்தி. ஒருவர் உயிரை விடும் அந்த முதல் இரவு அவரது ஆன்மா எங்கே செல்கிறது? யார் அதை வரவேற்கிறார்கள்? அந்த ஆன்மா என்ன அனுபவிக்கிறது? இதற்கு பின்னால் விஷ்ணுவின் அருள் எவ்வாறு செயல்படுகிறது? இதை நாம் இப்போது தெளிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த கதை முடியும் வரை அமைதியாக கேளுங்கள் நண்பர்களே. ஏனெனில் இந்த உண்மையை மனதில் நிறுத்துகிறவர்களுக்கு விஷ்ணுவின் அருள் என்றும் நிலைத்திருக்கும் என்று கருட புராணம் கூறுகிறது. ஒருவர் கடைசி மூச்சை எடுக்கும் அந்த நொடியில் உலகம் அவரை விட்டு பிரிகிறது போல தோன்றும். ஆனால் கருட புராணம் சொல்கிறது, அந்த தருணத்தில் ஆன்மா உடலை விட்டு வெளியேறும் போது அது இன்னும் தன்னை உயிருடன் இருப்பதாகவே நினைக்கிறது. உடல் கிடக்கிறது, ஆனால் அது பார்க்க முடியாது. பேச முயற்சிக்கிறது, தொட முயற்சிக்கிறது, ஆனால் எந்த செயலும் வெளிப்படாது. கைகளை நீட்டும் போது அது காற்றை மட்டுமே தொடுகிறது. அது ஒரு நிழல் போல, ஆனால் நினைவுகளால் நிறைந்த நிழல். அன்புக்குரியவர்கள் சத்தமிட்டு அழுகின்றனர். யாரோ ஒருவர் உடலை குனைத்து, எழுந்திரு, எங்களை விட்டு போகாதே என்று கத்துகின்றனர். யாரோ மருத்துவரை அழைக்கிறார், யாரோ கடவுளிடம் புலம்புகிறார். ஆனால் அந்த ஆன்மா எல்லாவற்றையும் கேட்கிறது, எல்லாவற்றையும் பார்க்கிறது. அது பக்கத்தில் நிற்கிறது. நான் இங்கே இருக்கிறேன், என்னை விட்டுச் செல்லாதீர்கள் என்று முழங்குகிறது. ஆனால் அதன் குரலை யாரும் கேட்க முடியாது. அந்த நிமிடம்தான் அதன் வாழ்க்கையின் மிக பெரிய தனிமை. அந்த முதலிரவு ஆன்மாவிற்கு மிக கடினமானது. ஏனெனில் அந்த இரவில் அதன் முழு வாழ்க்கை ஒரு திரைப்படமாக கண்முன் மின்னுகிறது. சிறுவயது முதல் இறுதி மூச்சு வரை யாரை நேசித்தது, யாரை காயப்படுத்தியது, எதை செய்தது, எதை செய்யாமல் விட்டது அனைத்தும் தெளிவாகத் தெரிகிறது. நல்ல செயல்களை நினைத்தால் சிறிது நிம்மதி வருகிறது. ஆனால் தீய செயல்களை நினைத்தால் அந்த ஆன்மா நடுங்குகிறது. அது வருந்துகிறது. நான் ஏன் இப்படி செய்தேன் என்று கேட்கிறது. ஆனால் இனி மாற்ற வழி இல்லை. அந்த நேரத்தில் ஆன்மா தனது குடும்பத்தைச் சுற்றி திரிகிறது. அது தனது குழந்தைகளை பார்த்து தழுவ நினைக்கிறது, பெற்றோர்களை பார்த்து தலை வணங்க நினைக்கிறது, துணையை பார்த்து இன்னும் சில வார்த்தைகள் சொல்ல நினைக்கிறது. ஆனால் எந்த ஆசையும் நிறைவேறாது. அது வீட்டு ஒவ்வொரு மூலையிலும் சுழல்கிறது. அது அழுகிறது. ஆனால் அதை யாரும் காண மாட்டார்கள். அதன் அழுகையும் அமைதியாகிவிடும். அந்த வேதனை சொல்ல முடியாதது. இப்படி பல நொடிகளின் பின் கருட புராணம் சொல்கிறது, ஒரு அதிசயமான நிகழ்வு நடக்கும். திடீரென ஆன்மாவின் முன் சில அதிர்ச்சியூட்டும் உருவங்கள் தோன்றுகின்றன. அவர்கள்தான் மரண தூதர்கள், யமதூதர்கள். அவர்கள் மிக உயரமான உருவம், எரியும் கண்கள், கருப்பு மின்னல் போல வெளிச்சம், கையில் கயிறுகள், இரும்பு கொக்கிகள், தங்களுடைய வாகனங்களுடன் வருகிறார்கள். அந்த காட்சி ஆன்மாவை நடுங்க வைக்கும்.
பாவங்கள் செய்த ஆன்மாவிற்கு அவர்களின் வருகை புயல் போல இருக்கும். ஆனால் நல்ல செயல்களைச் செய்த ஆன்மாவிடம் அவர்கள் அமைதியான குரலில் சொல்வார்கள், பயப்படாதே, உன் பயணம் இப்போது தொடங்குகிறது. அந்த வார்த்தைகள் கேட்டதும் ஆன்மா தன்னுள்ளே ஒரு ஒளியை உணர்கிறது. பின்னர் அதன் முன் ஒரு பாதை திறக்கப்படுகிறது. அந்த பாதை அது சாதாரணமல்ல நண்பர்களே. சில நேரங்களில் அது இருள் நிறைந்திருக்கும், எதையும் காண முடியாத அளவுக்கு. சில நேரங்களில் அது நெருப்பு போல சூடாக இருக்கும், ஆன்மா தாங்க முடியாமல் வலியடையும். சில சமயம் பனி போல குளிராகி உடல் இல்லாவிட்டாலும் நடுங்க வைக்கும். சில இடங்களில் முட்களால் நிறைந்திருக்கும், ஒவ்வொரு அடியிலும் குத்தும். ஆனால் நல்ல செயல்களை செய்தவர்களுக்கு அந்த பாதை மலர்களால் அலங்கரிக்கப்படும். தேவதைகள் மலர்களை பொழிந்து அவர்களை வரவேற்பார்கள். அதில் ஒளி, அமைதி, சந்தோஷம் நிறைந்திருக்கும். அந்த நேரத்தில் உலகம் முழுவதும் தூக்கத்தில் இருக்கும். ஆனால் அந்த வீட்டில் ஆன்மா தன் உடலை பார்த்து நிம்மதி இழக்கிறது. இன்னும் கொஞ்சம் சுவாசம் இருந்திருந்தால் என் குடும்பத்துக்கு இன்னும் அன்பு காட்டியிருப்பேன் என்று நினைக்கும். ஆனால் விதி அதை அனுமதிக்காது. கருட புராணம் சொல்கிறது, அந்த நேரத்தில் ஆன்மா தன் உடலிலிருந்து முழுமையாக பிரிகிறது. அடுத்த 11 நாட்கள் அந்த ஆன்மா பூமியிலேயே சுற்றித் திரிகிறது. அந்த நாட்களில் அது கடவுளை நினைக்கிறது, தனது பிழைகளை நினைக்கிறது, மனம் கலங்குகிறது. அந்த நாட்களில் விஷ்ணுவின் நாமத்தை நினைக்கும் ஆன்மா தன் பாதையை ஒளிரச் செய்கிறது. அதனால்தான் சனாதன தர்மத்தில் மரணத்திற்கு பிந்தைய முதல் இரவும் அடுத்த 11 நாட்களும் மிக புனிதமானதாக கருதப்படுகிறது. அந்த இரவில் குடும்பத்தினர் தீபம் ஏற்றுகிறார்கள், மந்திரம் ஜெபிக்கிறார்கள், சாந்தி பாடல்களை ஓதுகிறார்கள். அந்த ஒளியும் அந்த ஜெபமும் ஆன்மாவிற்கு வழிகாட்டும் சக்தியாக மாறுகிறது. அந்த ஒளி அதன் பயணத்தை அமைதியாக ஆக்குகிறது. எனவே நண்பர்களே, உங்களுக்கு பிரியமான ஒருவர் மறைந்தால் அந்த முதலிரவில் விளக்கை ஏற்ற மறக்காதீர்கள். விஷ்ணுவின் நாமத்தை ஜெபியுங்கள். அந்த ஒளி, அந்த நாமம் ஆன்மாவுக்கு அமைதியும் வழிகாட்டுதலும் தரும்.
ஒருவரின் இறப்பு அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அது அவங்கள மட்டும் சார்ந்தில்லாம கூட இருக்கிறவங்களையும் அவங்கள நேசிக்கிறவங்கன்னு இப்படி எல்லார் மனசுலையும் மிகப்பெரிய வேதனையை தரக்கூடிய சம்பவம் தான் மரணம். இயற்கை மரணம்ங்கிறது பொதுவா நல்லா வாழ்ந்து முடிச்சு வயசான பிறகு வருது. அப்படிப்பட்ட இயற்கை மரணம் திடீர்னு நடந்துராது. சில மாதங்களுக்கு முன்னாடியோ இல்ல சில நாட்களுக்கு முன்னாடியோ மரணம் வரப்போவதற்கான அறிகுறிகள் கண்டிப்பா தென்படும். கண்டிப்பா எல்லாரோட வீட்லயுமே அவங்க தாத்தா பாட்டியோ இல்ல அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இறந்து போயிருந்திருப்பாங்க. அந்த மரணத்திற்கு முன் அவங்க பார்த்த சில அறிகுறிகளோ இல்ல உங்களுக்கு தென்பட்ட சில அறிகுறிகளோ இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. காகங்கள் வீட்டுக்குள்ள பறந்தாலோ அல்லது நோய்வாய்ப்பட்டவரின் தலையில் அடிச்சாலோ 6 காகங்களை ஒரே நேரத்துல பாக்குறது மரணத்தை உணர்த்தும் அறிகுறின்னு கூறப்படுது.
எதனாலன்னா யமதர்மராஜன் சில நேரம் சனி பகவானின் வாகனமா இருக்கக்கூடிய காகங்களை தூதுவனா மரண வீட்டிற்கு அனுப்பி வைப்பார்னு சொல்லப்படுது. கருப்பு பூனை நள்ளிரவில் நோய்வாய்ப்பட்டவர்களின் படுக்கையில் விழுந்தாலோ அமர்ந்திருந்தாலோ அது மரணத்தின் அறிகுறியா பார்க்கப்படுது. அதே மாதிரி ஒரு மனிதர் இறந்த பிறகு நடக்கும் இறுதி ஊர்வலத்தின் போது கருப்பு பூனை கடந்து போனா அந்த குடும்பத்தை சேர்ந்த வேற யாரோ அடுத்த 3 நாட்களில் இறக்க போறாங்கன்னு அர்த்தமா. பகல் நேரத்தில் ஒரு ஆந்தை காணப்பட்டால் அல்லது ஒரு ஆந்தை உங்க தலைக்கு மேல குத்துனுச்சு அப்படின்னா உங்களுக்கு நெருக்கமான யாரோ ஒருவரின் மரணத்தின் அறிகுறியா இருக்குமா. ஆந்தை பக்கத்துல வந்து அமர்ந்தாலோ அல்லது வீட்டு கூரையின் மேல் அமர்வதோ மரணத்தின் அறிகுறியாதான் பார்க்கப்படுது. மரணம் வருவதற்கு முன் தேகத்தில் உடம்பில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், எப்படி அதை கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாம். உடம்போட இரத்த அழுத்தம் குறைஞ்சி தோல் ரொம்ப லேசான ஒரு காகிதம் மாதிரி ஆகிடுமா. இயற்கையான உடல் நிறம் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குமா. அதே மாதிரி தலைமுடிகளும் வலுவிழந்து மெலிதான நூல் போன்று மாறிடுமா. உணவில் ஈடுபாடு இல்லாம போயிடுமா. உடலானது உணவை ஏற்க மறுப்பதால் எந்த ஆற்றலும் இல்லாம உடல் சக்திகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே போகுமா. எப்பவுமே உடம்பு சோர்வாகவும் சோம்பலாகவும் தான் இருக்குமா. பகல்ல தூங்குற பழக்கம் இல்லாதவங்க கூட மரணம் நெருங்கி வரும் நேரத்தில் பகல்ல அதிகமா தூங்க ஆரம்பிப்பாங்களாம். மனசுல கொஞ்சம் கூட அமைதி இல்லாம எப்பவுமே ஒரு குழப்பமான மனநிலையில தான் இருப்பாங்களாம். எந்த பொருளா இருந்தாலும் அதுவரை எல்லார் கூடவும் ஷேர் பண்ணி பகிர்ந்து வாழ்ந்து வந்தவங்க ரொம்ப செல்ஃபிஷா மாற ஆரம்பிச்சிடுவாங்க. இது என்னோட பொருள், யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு மற்றவங்க கிட்ட வெறுப்பை உண்டாக்கி அவங்க கிட்ட இருந்து விலகி போவாங்க. யாருமே இல்லாதப்போ தனிமையில் தன்னந்தனியா பேச ஆரம்பிப்பாங்க. விசித்திரமான கனவு வந்துச்சு, கனவுல பாம்பு, காகம், எருமை வந்துச்சுன்னு சொல்வாங்க. இப்போ ஒருத்தவங்க சாக போகிறது அவங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்க சமயத்தில் அவங்க பல வருடங்களாக பாதுகாத்து வந்த சொத்துக்களையோ உடைமைகளையோ அவங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. எங்கோ ஒரு உலகத்திற்கு பறப்பதற்கு முன்பே இதுவே இறுதி கட்டமாக இருக்கும். அடுத்து கருட புராணத்தின்படி இறக்கப் போவதை முன்கூட்டியே உணர்த்தும் அறிகுறிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ள தகவலின்படி ஒருவருடைய முகத்தின் நிறமானது மஞ்சள், வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு நிறத்தில் மாற்றம் அடைந்தால், அதாவது இயற்கை நிறத்திலிருந்து வேறு ஒரு நிறத்திற்கு மாற்றம் அடைந்தால் அவங்க அடுத்த 6 மாசத்துல மரணம் அவங்கள நெருங்க போகுதுன்னு அர்த்தமா. கண்களில் மாற்றம். காலப்போக்கில் ஒருவர் அவருடைய மூக்கின் நுனியை தன்னுடைய கண்களால் பார்க்க முடியல அப்படின்னா அவங்க விரைவில் இறக்க போறாங்கன்னு அர்த்தமா. எதனாலனா அவங்களோட கண்கள் மேற்புறம் நோக்கி நகர்ந்துட்டே போகுமா. இதனால அவங்களால மூக்கின் நுனியை பார்க்க முடியாமல் போகுமா. இறுதியில் மரணம் அடைந்தவுடன் கண்கள் முழுவதும் மேல் நோக்கி சென்று விடுமா.
அடுத்ததா கண் பார்வை. இது பல பேருக்கும் தெரிஞ்ச ஒரு அறிகுறி தான். சில சமயங்களில் மரணம் நிகழ்வதற்கு முன்பு இறக்க போறவங்களோட கண் பார்வையில் பல மாற்றங்கள் ஏற்படுமா? குறிப்பா அவங்க பார்க்கும் நிறங்களில் மாற்றம் ஏற்படுமா? அவங்களோட கண்களுக்கு எந்தவித வண்ணமும் தெரியாதா? அவங்களோட கண்களுக்கு கருப்பு நிறம் மட்டும்தான் தெரியுமா? வான் பொருட்கள். சில சமயத்தில் மரணத்திற்கு முன்பு வானத்துல உள்ள மேகங்களோ அல்லது வேறு ஏதேனும் பொருட்களோ துண்டு துண்டா உடஞ்சி கீழே விழுற மாதிரி தெரியுமா? மரணம் அடைய போறவங்களுக்கு அனைத்தும் இரண்டு பாகங்களா பிரிக்கப்பட்டிருக்குமா? ஆனால் உண்மையில் அங்க அப்படி எதுவுமே நடக்காது. மரணம் கண்களுக்கு தெரிவதை விட கண்கள் மூலம்தான் மரணமே நமக்கு தெரியுமா? எதனாலனா மரணம் நெருங்கிறதுக்கு முன்னாடி கண்களில் தொடர்ந்து கண்ணீர் வந்துட்டே இருக்குமா? மூக்கில் விரிசல்கள் ஏற்படுமா? இந்த அறிகுறிகள் தெரிந்தால் அவர்கள் விரைவில் மரணமடைய போகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இறந்தவர்களுடன் தொடர்பு. சாக போறவங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இதுக்கு முன்னாடி இறந்து போனவங்களோட நினைவுகள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குமா? சில சமயம் மரணிக்க போகிறவர்களின் கண்களுக்கு இறந்தவர்களின் உருவம் கூட தெரிய ஆரம்பிக்குமா? மிகவும் ஆழமான இந்த உணர்வு இறந்தவர்கள் கூடயே வாழ்றது போன்ற ஒரு உணர்வை அவங்களுக்குள்ள ஏற்படுத்தி கொடுக்குமா? இப்படி நடந்துச்சு அப்படின்னா அவங்க சீக்கிரமே மரணிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். கண்ணாடி பிம்பம். கண்ணாடியை பார்க்கும் போதெல்லாம் அதில் பார்ப்பவரின் பிம்பம் மட்டும்தான் தெரியும். ஆனால் மரணம் நெருங்குபவர்களுக்கு அதுல அவங்களோட பிம்பம் தெரியவே தெரியாது. அதுக்கு பதிலா மற்றவர்களின் பிம்பமோ அல்லது எதுவுமே தெரியாம தான் இருக்கும். இது உடனடி மரணம் நிகழப்போவதற்கான ஒரு அறிகுறியா இருக்கும்னு கூறப்பட்டிருக்கு. போல் படரும் கொடி வகையான காய்கறி வகைகளை கனவில் காண்பது அவ்வளவா நல்லது கிடையாது. கீரை காய்கறிகள் கனவில் வந்தால் அது சொர்க்கலோக வாசத்தை குறிக்கிறது. இந்த வகையான கனவுகள் உங்களுக்கு ஏற்படும் பொழுது முன்னெச்சரிக்கையாக இருந்து கொள்வது நல்லது. அதாவது இது போன்ற கனவுகள் அல்லது அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும் பொழுது யம பயத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வமாக விளங்கும் கால பைரவரை நீங்க வழிபடலாம். ஒருவருக்கு ஆபத்து நடக்க போகுது அப்படிங்கிறது அவங்க உணராமலே இருந்தா அது அவங்க செஞ்ச கர்மவினை. அறிகுறிகளால் நீங்கள் முன்கூட்டியே உங்களுடைய ஆபத்தை உணர்ந்து அதிலிருந்து தப்பிக்கும் வழியையும் கடவுள் உங்களுக்கு காண்பித்தால் அதுவும் நீங்கள் செய்த நல்ல கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் நடக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பூனை, பசு, கன்றுன்னு நம்ம செல்லமா வளர்க்குற வளர்ப்பு பிராணிகள் கனவில் வந்தால் அதை முன்னெச்சரிக்கையா எடுத்துக்கணும். வீட்டு வளர்ப்பு பிராணிகள் கனவில் வந்தால் அது வீண் விரயத்தை ஏற்படுத்துமா? பூனை குறுக்க வருவது நிஜத்தில் தோல்வியை குறித்தாலும் கனவில் இது போல் உங்களுக்கு வந்தால் வீண் விரயத்தை தான் குறிக்கும். மருத்துவ செலவுகள், திருட்டு போன்ற அசுப செலவுகள் ஏற்பட இருப்பதை இந்த அறிகுறிகள் உணர்த்தும்.
நாய் ஊளையிடுவது. நாய்கள் ஒருவரின் மரணத்தை முன்கூட்டியே அறியும்னு கூறப்பட்டிருக்கு. உங்கள் நாய் தொடர்ந்து ஜன்னலுக்கு பக்கத்துல ஊளையிடுது அப்படின்னா நீங்கள் குடும்பத்தில் ஒரு மரணத்தை எதிர்பார்க்கலாம்னு கூறப்பட்டிருக்கு. வீட்டில் ஒருவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது நாய் தொடர்ந்து ஊளையிடுவது, தரையை தொடர்ந்து தேய்ப்பது அல்லது தலையை தொங்க போட்டுக்கொண்டே இருப்பது மரணத்தின் அறிகுறியா பார்க்கப்படுது. இந்த பூமியில் பிறந்த எந்த உயிரினமா இருந்தாலும் ஒரு நாள் மரணத்தை சந்திச்சுதான் ஆகணும். பிறப்பை போன்று இறப்பும் ஒரு நிகழ்வுதான். நம்ம எங்கிருந்து வந்தோமோ மறுபடியும் அங்கேயே போக போறோம். ஆனா பிறப்பை சந்தோஷமா கொண்டாடுற அளவுக்கு அந்த மரணத்தை தாங்கக்கூடிய சக்தி தான் இங்கே யாருக்கும் இருக்கிறது இல்ல. மனிதர்களோட படைப்பு தொழிலை செய்யறது பிரம்மதேவர், பரம்பொருள், பரமாத்மான்னு சொன்னாலும் மனிதர்களின் மரணத்தை தீர்மானிக்கும் ஒரே கடவுள் யமதர்மராஜனா இருக்காரு. இவரோட பிடியிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. யமதர்மராஜன் மனித உயிர்களை யமலோகத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முன்னெச்சரிக்கைகள் மாதிரி சில அறிகுறிகளை காட்டுவாரா. எதனால இந்த அறிகுறிகள்னு கேட்டீங்கன்னா, மரணம் உங்களை நெருங்க போகுது, இந்த பூமியில் மீதம் இருக்கக்கூடிய கொஞ்ச நாள்ல உங்களால முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை செஞ்சு புண்ணியங்களை சேர்த்துக்கோங்கன்னு சொல்ற விதமா மரணத்திற்கு முன் சில அறிகுறிகள் தென்படுமா. இந்த அறிகுறிகளை வெறும் வாய்வழி வார்த்தையாகவோ செவிவழி செய்திகளோ கிடையாதுங்க. நம் முன்னோர்கள் அனுபவத்தால் உணர்ந்த உண்மை அறிகுறிகள். வீட்டு பொருட்களின் இறப்பு சகுனங்கள். பக்கத்துல யாருமே இல்லாதப்போ ஒரு கண்ணாடி திடீர்னு உடையிறது, பாத்திரம் உடையிறது, கடிகாரம் நின்று போவது, சத்தம் எழுப்ப முடியாமல் போவது, சுவற்றிலிருந்து விழும் படம் மற்றும் சுவரில் தொங்கி இருக்கும் போது உடைந்து போகும் ஒரு கண்ணாடி ஆகியவை மரணத்தின் சகுனங்களா பார்க்கப்படுது. சிலர் இறக்க போறாங்க அப்படின்னா அவங்களோட ரூம்ல யாருமே இல்லைன்னா கூட சில பேரோட பேசிக்கிட்டு இருக்க மாதிரியே இருப்பாங்க. அது அவர்கள் மரணத்தை நெருங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். இந்த நடத்தைக்கு வெவ்வேறு விளக்கங்களும் சொல்வாங்க. சிலர் தேவ தூதர்களுடன் பேசுறாங்க அப்படின்னு சொல்வாங்க. சிலர் முன்னோர்களோட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வழிகாட்டல். சிலர் இதனை இறந்த மூதாதையர்களின் ஆவிகளுடன் பேசுவதா சொல்வாங்க. உடலிலிருந்து ஆன்மா புறப்படும் போது, புறப்பட்ட பின் தங்கள் ஆவிக்கு வழிகாட்டும் பொருட்டு அவர்கள் இறுதி மூச்சு விடுவதற்கு முன்பு சரியான நேரத்தில் அந்த மூதாதையர்கள் அங்கு வந்து சேர்வார்களா. இன்னும் சிலர் இது ஒருவரின் மூளை மூட்டப்படும் செயல் அப்படின்னு கூட சொல்வாங்க. இறந்தவர்களின் ஒரு சில பொருட்களை ரொம்பவே பத்திரமா வச்சிருக்கக்கூடிய பழக்கம் நம்மள நிறைய பேர்கிட்ட இருக்கு. அவங்க தான் நம்ம கூட இல்லையே, அவங்க வச்சிருந்த பொருளாவது நம்ம கூட இருக்கட்டும் அப்படின்னு விருப்பப்பட்டு ரொம்பவே பத்திரமா வச்சிருப்போம். அப்படி எதை பத்திரமா வச்சிருக்க கூடாதான். வீட்டில் யாராச்சும் இறந்துட்டாங்க அப்படின்னா நிறைய சடங்குகளை செஞ்சு அவங்கள முன்னோர்களுடன் பெரியவர்களுடன் சேர்த்து வைப்பது தான் வழக்கம். அப்போதான் அவங்களோட ஆன்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே எல்லாரும் அவங்க வீட்டில் யாராச்சும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஞாபகமாக ஒரு சில பொருட்களை வச்சிருப்பாங்க. ஒரு சிலருக்கு வாழ்க்கையை பொறுத்தளவில் பல பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு இறந்தவர்களின் சில பொருட்களை அவங்க வீட்டில் வச்சிருக்கிறதும் ஒரு வகையில காரணமா இருக்கும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு.
இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சில பேர் இறந்தவங்களோட பொருட்கள் அவங்க கூட இருந்தா அவங்களோட அதிர்வலைகள் நம்ம கூடவே இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை எடுத்து வச்சிருப்பாங்க. நம்ம கூட இருந்த நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள் அவங்க தெய்வம் இல்லையா? தெய்வமா இருக்கக்கூடியவங்க நமக்கு என்ன கெடுதல் செய்ய போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்களோட பொருட்களை நீங்க எடுத்து வச்சிருப்பீங்க. உண்மைதான், அவங்க தெய்வம் தான். ஆனா அவங்களோட பொருட்களை நம்ம எப்பவுமே வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தவங்க இறந்து போன அப்புறம் கூட அவங்களோட ஆத்மா இந்த பூமியில அலைஞ்சுக்கிட்டு இருக்கதா சாஸ்திரத்துல கூறப்பட்டிருக்கு. அந்த ஆத்மா சில குறிப்பிட்ட காலம் வரைக்காச்சும் நம்ம கூட பயணம் செஞ்ச பிறகுதான் பிதுர்லோகம் போறதாக புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பே இறந்து போனவர்களுடைய சடலங்களை கூட எகிப்து மக்கள் இன்றளவும் பதப்படுத்தி உலகமே வியந்து பார்க்கிற அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க பதப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய இறந்து போனவர்களுடைய உடலை வச்சிருக்கும் போது நம்ம அவங்க பயன்படுத்தின பொருளை தானே வச்சிருக்கோம். இது சரியா தவறா அப்படிங்கிற வாக்குவாதம் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. ஒருவர் பயன்படுத்திய பொருட்களில் அவருடைய தன்மையும் நினைவுகளும் எண்ணங்களும் ஒளிஞ்சிட்டு இருக்கதா கூறப்படுது. ஜோதிடத்தின்படி இறந்து போன ஒருத்தருடைய சில பொருட்களை மட்டும் நம்ம பயன்படுத்துறதால முன்னோர்களின் கோபத்திற்கு ஆளாகுவோமா, பித்ருதோஷம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? இப்போது இறந்தவர்களுடைய எந்தெந்த பொருட்களை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். முதலில் இறந்தவர்களுடைய ஆடைகள். ஜோதிடத்தின்படி இறந்தவர்களுடைய துணிமணிகளை அந்த வீட்டில் இருக்கவங்க பயன்படுத்தக்கூடாது, அணியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அதை மீறி அவங்க பயன்படுத்தினா அதோட விளைவாக அவங்களுக்கு பித்ருதோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேணும்னா அந்த ஆடையை மற்றவங்களுக்கு நீங்க தானமா கொடுங்க, ஆனா அந்த ஆடைகளை வீட்டில் இருக்கவங்க போட்டுக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இயற்கை முறையில் மரணம் அடைந்தவர்கள், அதுவும் நல்லா வாழ்ந்து அனுபவித்தவர்களுடைய உடைகளை நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னா கூட முதலில் அதுல இருக்கக்கூடிய தோஷத்தை போக்கணுமா. மஞ்சள், கல்வுப்பு இந்த இரண்டு பொருட்களும் எந்த விதமான தோஷத்தையும் உங்களை கிட்ட அணுக விடாது. மஞ்சள், கல்வுப்பு இரண்டையும் தண்ணியில கலந்து அந்த தண்ணியில அவங்களோட உடைகளை, துணிமணிகளை நன்றாக நனைத்து ஊற வைத்து பிறகு பிழிந்து சூரிய ஒளியில் காய வைத்த பிறகு அந்த துணிமணிகளையும் உடைகளையும் நீங்க பயன்படுத்தினா, இப்படி நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான தோஷமும் வராது. அதுவும் அந்த ஆடைகளில் இரத்தக்கரை இருந்தால் வீட்டில் வைக்கவே கூடாது. குறிப்பா இறந்தவர்களோட உள்ளாடைகளை வீட்டில் வைக்காதீங்க. இறந்து போனவங்க எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, அதனால அவங்களோட எந்த பொருளையும் நான் தூக்கி போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஜாதகம், துணியெல்லாம் நீங்க சேர்த்து வைப்பீங்க. அதை தூக்கி போடுறது ரொம்பவே கஷ்டம்தான். ஆனால் அவரின் ஆன்மாவிற்கு அமைதி வேண்டும் அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுக்கும் அதனால ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். சில ஆடைகளை நாம் நன்றாக துவைத்து சுத்தம் செஞ்சு பீரோல பத்திரமா வச்சிருப்போம் இல்லையா, இறந்து போனவங்களோட துணிமணிகள், அதை எடுத்து அவங்களோட நினைவு நாள்ல வச்சு சாமி கும்பிட்டுட்டு வச்சிருப்போம். அதனால எந்த தவறும் கிடையாது. ஆனால் ஒரு நாள் உடுத்திய உடையை அடுத்த நாள் நம்மளே பயன்படுத்த மாட்டோம். ஆனா என்னதான் துவைச்சு போட்டாலும் அதுல அவங்களோட வியர்வை துளிகள் இருக்கும், அவங்களோட எண்ணங்கள் இருக்கும். இப்படி இருக்கும்போது அவங்க இறந்த பிறகும் அவங்களோட ஆன்மா அந்த இடத்தை சுத்தி அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதனாலதான் மேற்கத்திய நாடுகள்ல எல்லாம் ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அது எப்பேற்பட்ட விலை உயர்ந்த துணிகளா இருந்தாலும் கூட அதை அப்படியே மற்றவங்களுக்கு தானமா கொடுத்துடுவாங்க.
இரண்டாவதா நம்ம பார்க்க போற பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறந்தவர்கள் பயன்படுத்திய படுக்கை, பாயை யாருமே பயன்படுத்தக்கூடாது. இப்படி பயன்படுத்துறதுனால அடிக்கடி நீங்க செய்யற வேலையில பிரச்சனைகள் ஏற்படும், தீய சக்திகளோட தாக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இறந்தவர்களின் பொருட்களை வீட்டுல வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை ஆற்றில் மிதக்க விடுங்க அல்லது எரிச்சிடுறது தான் மிகச்சிறந்தது. இறந்தவர்களை புதைக்கவோ எரிக்கவோ கொண்டு போன உடனேயே அவங்க படுக்க வச்சிருந்த பாய், தலையணை எல்லாத்தையும் குப்பையில போட்டிருக்கதை நம்ம பார்த்திருப்போம். அந்த தலையணைகளையோ பாய்களையோ நம்ம எடுத்து வச்சு உபயோகிக்க கூடாது. அந்த பொருட்களை எரிப்பதோ நீர்நிலைகளில் கொண்டு போயோ விட்டுடலாம். அதை அப்படியே வீட்டுல வச்சிருந்தீங்க அப்படின்னா தீய சக்திகளோட தாக்கம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அடுத்ததா இறந்தவர்களின் ஜாதகத்தை வீட்டுல வச்சிருக்கவே கூடாது. இயற்கை முறையில் மரணமடைந்த 45 வயதிற்கு மேற்பட்டவங்களோட ஜாதகத்தை மட்டும்தான் வீட்டுல வச்சுக்கணுமா. அகால மரணம் அடைந்தவர்கள், விபத்து அல்லது அதிக ஆசைகளுடன் துடி துடித்து இறந்து போனவர்களின் ஜாதகங்களை வீட்டுல வச்சிருக்காதீங்க. அதை ஆறு அல்லது ஓடும் நீர்ல போட்டுருங்க. இதை வீட்டுல வச்சிருக்கிறது ரொம்பவே ஒரு தவறான விஷயம். இந்த தவறை நீங்க செய்யாதீங்க. அடுத்ததா இறந்து போனவங்களோட செருப்பு, இதையுமே நம்ம பயன்படுத்தக்கூடாது. இந்த செருப்பை தானமா நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்கவும் கூடாது. எதனால அப்படின்னா உயிரோடு இருக்கவங்களோட செருப்பையே நம்ம மத்தவங்களுக்கு தானமா கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. உபயோகித்த செருப்பை தானமாக எப்பவுமே கொடுக்கக்கூடாது. செருப்பை புதுசா நீங்க வாங்கி போட்டுக்கலாம். ஒருத்தவங்க உபயோகித்த செருப்பை மத்தவங்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. அதுவும் இறந்து போனவங்களோட செருப்பை நீங்க கட்டாயமா தானமாகவும் கொடுக்கக்கூடாது, நீங்களும் உபயோகிக்க கூடாது. அதையும் ஓடும் நீரில் அல்லது ஆற்றில் விட்டுவிடுங்கள். அடுத்து இறந்து போனவங்களோட கடிகாரத்தை நிறைய பேரு முன்னோர்களின் நினைவாக ரொம்பவே பத்திரமா எடுத்து வச்சிருப்பாங்க. ஆனா அப்படி இறந்தவங்களோட கடிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அது மங்களகரமானதாக இருக்காதான். அதை பயன்படுத்தினால் பித்ருதோஷம் ஏற்பட்டு மோசமான விளைவுகளை அந்த குடும்பத்துல இருக்கவங்க சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த கடிகாரத்தை தானமா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கடிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறந்தவர்கள் தினமும் அன்றாடம் அவர்களின் வாழ்க்கையில் உபயோகித்த பொருட்களை பயன்படுத்தாதீங்க. இறந்தவர்களுடைய நகைகளை பொதுவாக பரம்பரை பரம்பரையா வச்சிருக்கிறது நிறைய பேருக்கு வழக்கம். நிறைய வீடுகள்ல பார்த்திருப்போம். ஜோதிடத்தின்படி இறந்து போன முன்னோர்கள் அவர்கள் கடைசியாக போட்டிருந்த நகைகளை நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அப்படி பயன்படுத்தினால் அதன் மூலமா பலவிதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரிடுமா. இறந்தவர்களுடைய நகைகளை பொதுவாகவே பரம்பரை பரம்பரையா பாதுகாத்து வச்சிருப்பாங்க. இது நிறைய வீடுகள்ல வழக்கமா இருக்கும். ஆனால் ஜோதிடத்தின்படி இறந்து போன முன்னோர்கள் அவர்கள் கடைசியாக போட்டிருந்த நகைகளை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அப்படி நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா அதன் மூலமாக பலவிதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரிடும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. ஒருத்தவங்க இறந்து போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க பெண்களாக இருந்தால் அவங்களோட நகைகளை ஒரு சில நகையை மட்டும் விட்டுட்டு மற்ற நகையெல்லாம் கலட்டி எடுத்துக்குவாங்க.
அப்படி அவங்க கடைசியா போட்டுட்டு இருந்த நகையை அவங்க இறந்த பிறகு அந்த நகையை நம்ம நேரடியா உபயோகிக்க பயன்படுத்தக்கூடாது. அதை உருக்கி புதுசா வேற ஒரு நகையா செஞ்சு நீங்க பயன்படுத்தலாம். பரம்பரை பரம்பரையா ரொம்பவே பத்திரமா பாதுகாத்து வச்சுட்டு இருக்க நகையை நீங்க உபயோகிக்கிறதுனால எந்த ஒரு தவறும் கிடையாது. எத்தனையோ பேர் எங்க அம்மாவோட வளையல், எங்க அம்மாவோட தோடு அப்படின்னு ரொம்பவே பத்திரமா வச்சிருந்து போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இறக்கும் நேரத்தில் அவர்கள் போட்டிருந்த எந்த நகைகளையும் அப்படியே பயன்படுத்தாமல் கடையில கொடுத்து புதுசா மாத்தி நீங்க பயன்படுத்துங்க. இதனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இறந்து போனவங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை முறைப்படி செஞ்சு முடிக்கிறது ரொம்பவே அவசியம் அப்படின்னு இதனாலதான் சொல்றாங்க. எந்த குறையும் வைக்கக்கூடாது. இறந்தவர்களின் உடலை எந்த சேதாரமும் இல்லாம நல்லபடியா கொண்டு போய் சேர்க்கணும். அதே போல சாவு வீட்டுல சண்டை சச்சரவு செய்யறது மிகப்பெரிய பாவமா பார்க்கப்படுது. இறந்த நாள் முதல் 16 நாட்களுக்கு அசைவ உணவுகளை கண்டிப்பா அந்த குடும்பத்துல இருக்கவங்க உண்ணவே கூடாது. கொல்லி வைத்தவர்கள் வாழை இலையில் தான் சாப்பிடணும், தட்டுல சாப்பிடக்கூடாது இப்படின்னு ஏகப்பட்ட சம்பிரதாயம் எல்லாம் இருக்குது. தானம் அப்படிங்கிறது புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த தானத்தை செய்யறதுக்கும் ஒரு முறை இருக்கு. ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு பொருள் இன்னொருத்தர்கிட்ட போகுது அப்படின்னா கொடுத்தவங்களுக்கும் சரி, தானமா வாங்கினவங்களுக்கும் சரி, அதனால பல விளைவுகள் ஏற்படும். அந்த விளைவுகள் நன்மைகளாகவும் இருக்கலாம், தீமைகளாகவும் இருக்கலாம். ஒருத்தவங்க தானம் கொடுக்குறாங்க, இலவசமா கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அதை வாங்கி நீங்க அப்படியே உபயோகிக்க கூடாது. அதை தானம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க என்ன நோக்கத்தோட கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கு பிறகுதான் அதை நம்ம வாங்கிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு செஞ்சுக்கணும். யார் எதை கொடுத்தாலும் அதை அப்படியே வாங்கி பயன்படுத்தக்கூடாது. அதனால அவஸ்தைப்பட போறது ரெண்டு பேருமே தான். உயிருள்ள பொருட்களுக்கு மட்டும்தான் நேர்மறை எதிர்மறை சக்தி இருக்குங்கிறது கிடையாது. உயிரற்ற பொருட்களுக்கு கூட நேர்மறை எதிர்மறை சக்தி இருக்குமா? அந்த உயிரற்ற பொருட்களை, அதாவது இறந்து போனவர்களுடைய ஆற்றல்கள், அவங்களோட நேர்மறை எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே அந்த பொருட்களை நிறைஞ்சிருக்கும்.
நம் வாழ்க்கையில் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே, இந்த உடல் ஒரு நாள் மண்ணாகும், ஆனால் ஆன்மா அழியாது. மரணம் முடிவு அல்ல, அது ஒரு புதிய பயணத்தின் தொடக்கம். கருட புராணம் நமக்கு கூறும் ஆழமான செய்தி இதுதான். அன்பு செலுத்துங்கள், கருணையுடன் நடந்து கொள்ளுங்கள், யாரையும் புண்படுத்தாதீர்கள். நம் ஒவ்வொரு செயலும் அடுத்த உலகில் நாம் கடக்க வேண்டிய பாதையை தீர்மானிக்கிறது. நண்பர்களே, இந்த உண்மையை மனதில் நிறுத்துங்கள். கீழே கருத்து பகுதியில் ஜெய் ஸ்ரீ விஷ்ணு என்று எழுதுங்கள். இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.